சுன்னாகம் றோ.க.த.க பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செயற்பட்டு மகிழ்வோம் திறனாய்வு போட்டி ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திரு கந்தையா ரதீஸ்வரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுன்னாகம் பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மடு வலய கல்வி பணிப்பாளரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திருமதி வொலண்டைன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், இலங்கை திறந்த பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திரு JUSTIN ஜூட், கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய நிதி செயற்பாட்டு முகாமையாளரும் பாடசாலையின் பழைய மாணவருமான திரு ஜோர்ஜ் ராஜன், யாழ் நல்லூர் தெற்கு ஸ்ரீ விக்னேஸ்வர வித்யாலய ஆசிரியரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திருமதி ரெஜினா ஞான ரஞ்சிதன் மரியதாஸ், சுன்னாகம் உழைக்கும் கரங்கள் அமைப்பின் போசகரும் பாடசாலையின் பழைய மாணவருமான திரு ஜோகராஜன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். அத்துடன் சுன்னாகம் பங்கிற்குட்பட்ட ஏழாலை புனித இசிதோர் முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட கால்கோள் விழாவும் நேற்றைய தினம் நடைபெற்றது. முன்பள்ளி போசகர் அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் தலைமையில் முன்பள்ளி பொறுப்பாசிரியரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்பள்ளியில் புதிதாக இணைந்து கொண்ட பதினைந்து மாணவர்களையும் அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் ஆசீர்வதித்து அவர்களுக்கான கல்வி செயற்பாடுகளை ஆரம்பித்து வைத்தார்.